ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் வணக்கம், காலை வணக்கம். நான் இன்றைக்கி காலையிலேயே ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸ்கின் எனக்கு ப்ராப்ளம் ரொம்ப ஜாஸ்தியாக வந்துகிட்டே இருக்குங்க. இங்கே பயங்கர வெயிலுங்க. ஏன் ஸ்கின்னை சொல்கிறேன்னா, வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக, அதனால் என்ன பண்ணாலுமே சரியாக மாட்டேங்குது. நானும் பலவிதமான இது போட்டு பார்த்துட்டேன், மூலிகைகளை போட்டு பார்த்துட்டேன், அப்புறம் இயற்கையாக பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணி பார்த்தேன், ஃபேஸ்க்கு சோப் போட மாட்டேன். என்ன பண்ணாலும் இந்த வெயில் வந்து என்னை விட அது பாருங்க, கோட்டை மாதிரி வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன். வெயிலோட ரேடியேஷனே வீட்டுக்குள்ளே வராது. ஆனால் வீட்டுக்குள்ளே வருங்கிறாங்க. என்ன, நம்ம நம்ம ஊர்லேயே இந்தியாவிலேயே அடிக்கிற வெயிலுக்கு சம்மரில் வீட்டுக்குள்ளே அந்த ரேடியேஷனில் வரும், சன்ஸ்க்ரீன்லாம் போட்டுக்கோங்க. முன்னாடிலாம் நம்ம சன்ஸ்க்ரீன் போட்டாங்க இருந்தோம். குழந்தைங்களா இருக்கும்போது, சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அப்படியே வெயிலில் போவோம் வருவோம், ஸ்கின் அஃபெக்டே ஆகாது இல்லை. ஆனால் நான் கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணிக்குவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாலாம் வந்து சின்ன வயசுலேருந்தே அவர் ரொம்ப க்ரீம்லாம் ஃபேஸ்க்கு போடுவார். நான் எடுத்து போட்டுட்டு நான் அது அளவாகவும் போட்டுட்டு போக மாட்டேன். அப்பிட்டு போயிட்டு ஒரு சில சமயத்தில் எனக்கு ஸ்கின் அலர்ஜிலாம் வந்திருக்கு. அந்த ப்ராப்ளம் வந்து ரொம்பவே கஷ்டங்க. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களாம் போடுறாங்களா என்ன தெரியல. நிறைய க்ரீம்ஸ் வந்துருச்சுங்க, பார்த்து போடுங்க, எதையுமே அளவாக போடுங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறாங்க இல்லையா? நிறைய நம்ம க்ரீம்ஸை வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டு, மேக்கப்ஸ்க்குலாம் இப்போ நிறைய ஃபவுண்டேஷன் அது இது நம்ம நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நான் அப்படிலாம் யூஸ் பண்ணுறதில்ல. நிறைய இப்போ யங்ஸ்டர்ஸ் பிள்ளைங்க நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்கின் இன்னைக்கு நல்லா இருக்குங்க. நாங்களாம் பாருங்களேன், இவ்வளோ வருஷம் ஆச்சு, ஸ்கின் வந்து எங்களுக்கு வந்து ஆஃப் அஃபெக்ட் ஆகிட்டு தான் இருக்கேன். நான் அவ்வளோ அஃபெக்ட் ஆகலை. அதனால் நீங்கள் வந்து க்ரீம்ஸ் எல்லாம் போடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ரெண்டாவது, ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே எடுத்துக்காதீங்க. இயற்கைக்கு முடிஞ்ச அளவுக்கு மாறுங்க. ஏ என்னைக்காவது ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு கல்யாணம் போகிறீங்க, இல்லை எங்கள் ஒரு ஃபங்க்ஷன் பார்ட்டி அன்னைக்கு நீங்கள் ஃபேஸ்க்கு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் சும்மா டெய்லி எந்திரிச்சோன்னா, காலையில் எந்திரிச்சோன்னா ஏதோ காஃபி டீ குடிக்கிறதுக்கு பழக்கம் அந்த காலத்தில் நம்மளுக்கு ஏற்படுத்திட்டாங்க. அது கூட நம்ம அந்த காலத்தில் காஃபி டீ குடிக்காமல் இருந்த காலம் இருந்தது. நம்ம பாட்டி தாத்தோ அதுக்கு முன்னாடி உள்ள காலங்கள் உள்ளவங்கெல்லாம். நம்ம அப்பா அம்மா கூட காலையில் எழுந்திரிச்சு காஃபி குடிச்சு பழகிட்டாங்க. அதுக்கப்புறம் தானே நம்ம காஃபிக்கே அடிக்ட் ஆகிட்டோம். அது இப்போ பார்த்திங்கன்னா இப்போ உள்ள பிள்ளைங்க ரொம்பவே காஃபி டீ அதுக்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக இது பண்ணுறாங்க. என்ன செய்யறது, அது ஒரு அடிக்ஷனுக்கு தான் கொண்டு போய் விடுது. காஃபி குடித்தா தான் நமக்கு தலைவலி போகும், காஃபி குடித்தா தான் ஃப்ரெஷ்னஸ் வரும். நம்ம தண்ணி ஒரு பாட்டில் தண்ணி குடித்தா ஃப்ரெஷ்னஸ் வருங்கிற ஆட்டிடியூடை நம்ம வளர்த்துக்கணுங்க. அதனால் சின்ன பசங்களுக்கு கண்டிப்பாக நான்லாம் வந்து பதினெட்டு வயசு வரைக்குமே என் பசங்களுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே காஃபியும் கொடுத்தல, டீயும் கொடுத்தல. என்னமோ தெரியல, காஃபி டீ கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல நான் வந்து முனைப்பாக இருந்தேன். பசங்களுக்கு வந்து காலையில் அதுக்கு பதிலாக நான் வே வேறு என்ன கொடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நானும் வந்து பெருசாக ஒன்றும் கொடுக்கல, பால் தான். பால்னால் எங்களுக்கு மாட்டுப்பால் கிடச்சிது.
மாட்டுப்பால் வந்து ஏதோ கடவுளோட அனுகிரகம், சென்னையில் எங்களுக்கு மாட்டுப்பால் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது, எந்த கலப்படமும் பண்ணாமல். பக்கத்துலேயே ஒருத்தவங்க மாடு வளர்த்தாங்க. அதனால் வேணால் மிஞ்சி போனால் தண்ணி கலப்பாங்க, அவ்வளோதான். தண்ணி தவிர அதில் வேறு எதுவும் கலக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு எயிட்டீன் இயர்ஸ் அதுதான் குடித்தாங்க. நான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரொம்ப ஹெல்த் கான்சியஸ், ரெண்டு பேர்த்தில் ஒன்று ரொம்ப ஹெல்த் கான்சியஸ், ஒன்று வந்து ஹெல்த்தை பற்றியே யோசிக்காது, ஒன்று ஓவர் ஹெல்த்து இதை பற்றி. ஒரு ஐம்பது வயசு, அதுக்கு இப்போ தான் இருபத்தஞ்சி அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது வயசுக்காரவங்களாம் எப்படி ஃபாலோ பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஹெல்த் கான்சியஸ். அது ரொம்பவே நல்லதுங்க. எக்ஸசைஸு, நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு, அது மேலே நம்ம கரெக்டாக ஒரு இதாக இருக்கணும். ஏன்னா நம்ம கண்டதை சாப்பிடும்போது உடம்புக்கு கேடுங்க. அதேமாதிரி அது பார்த்திங்களா ஃபுட்டுக்கு வந்துட்டேன். அதே மாதிரி தாங்க நம்ம வந்து ஃபேஸ்க்கும் வந்து பார்த்து யூஸ் பண்ணணும். இயற்கையான விஷயங்கள் நீங்கள் என்ன வேணாலும் போடுங்க, மேலோட்டமாக போடுங்க. ஏதாவது யாராவது சொன்னாங்கன்னா, தெரிஞ்சவங்க சொன்னாங்க அப்படின்னா அது கொஞ்சம் எடுத்துக்கலாம், ரொம்பவும் எதையுமே எடுத்துடக்கூடாது, சரிங்களா? அதனால் வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலுக்கு போனால் நல்லது இல்லைங்க. ஆர்டிஃபிஷியல் எங்கள் மகன் சொல்லுவார், ஆர்டிஃபிஷியல் ம அவங்க அவர் அடிக்கடி ஏதாவது ஒரு வே வேலை விஷயமா கண்ட்ரிக்கு போவார். அப்போ எப்படி இருந்துச்சு இங்கே என்னென்னா, நான் இருக்க ஊரில் இருக்க மனுஷங்கள்லாம் வந்து அப்படி நேச்சுரலாக இருக்காங்க, எந்த ஒரு இதுவும் இல்லாமல். ஆனால் வெளிநாட்டுக்கு போனால் எனக்கு ஆர்டிஃபிஷியலாக பேசுறது கூட ஆர்டிஃபிஷியலாக இருக்காங்க. நிறைய பேர்த்த பார்த்தேன், நான் நிறைய பேர் பேசுகிறது சிரிக்கிறது எல்லாம் ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக இருக்குதுன்னு சொல்கிறான். அவர் தான் ரொம்ப ஹெல்த் கான்சியஸ் ஜாஸ்தியான அவர். இது ஏன் நான் சொல்ல சொல்ல வரேன்னா, நிறைய பேர் அப்படி தாங்க இருக்காங்க இந்த காலத்தில். நம்ம தான் பார்த்து பத்திரமா இருக்கணும். எது புரிஞ்சுக்கிற தன்மை இந்த காலத்தில் நிறையா இருக்கணும். இப்போ உள்ள பசங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து எப்போயுமே செல்ஃபோன், அப்புறம் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் முன்னாடி உட்காந்து வேலை செய்ய வேண்டிய காலத்தின் கட்டாயம் அப்படி இருக்குது. அதனால் அவங்க உட்காந்துருக்காங்க. அதனால் பிரெயினுக்கு நிறைய அஃபெக்ட் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து மெமரி லாஸ் ஆகுது, பிரெயினில் உள்ள இதெல்லாம் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் கேள்விப்படும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம செல்ஃபோனையும் பாருங்கள். இப்போ எனக்கே ஐம்பது வயசு ஆயிடுச்சு. நானே வந்து இப்போது ஏதாவது செல்ஃபோனில் வந்திருக்கான்னு பார்க்குறேன். ஏன்னா நான் யூடியூபருங்கிறத கண்டிப்பாக பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். அந்த மாதிரி எல்லாருமே ஏதோ ஒரு சூழ்நிலை, வேலை, அந்த கட்டாயத்தினால தான் நம்ம கையில் எடுத்துருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நம்ம செல்ஃபோன் கையில் வச்சுருந்தா சூடாக இருக்குங்க. அதனால வந்து அதெல்லாம் குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு வைக்கிற ரேஸ் நம்ம ஃபேஸ் சி நம்ம உடம்புல பாஸ் ஆகும். இப்போ எனக்கு கண்ணை சுற்றி கருவளையம் இப்போ வந்து இப்போ ரீசெண்ட் டைம் ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு அப்படின்னா வயசாயிடுச்சு, அதனால ஜாஸ்தி ஆகிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம கொடுக்குற கன்ஸ்ட்ரெயின் கூட இருக்கலாம்ல.
ஸ்ட்ரென் கண் ஸ்ட்ரெயினை கம்மி பண்ணிக்கணும். நம்ம என்ன தான் வந்து பண்ணினாலும் அது வந்துடுது. அப்படிங்கும்போது நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா கொஞ்சம் அதை குறைச்சிக்கணும் அப்படிங்கிறது இதுக்கு வந்துட்டேன். யூடியூபராக இருக்கவங்களுக்கு நிறைய மென்டல் இல்னஸ் வர சான்சஸ் இருக்குங்க. ஏன்னா நம்ம யூடியூப் பண்ணுறோம் போடுறோம் அப்படின்னு விட்டுட்டா பரவாயில்ல. நம்ம அது இப்போ லைவ்லாம் நான் வரேன், பல பேர்த்த நம்ம சந்திக்க வேண்டிய போது நம்மளுக்கு வந்து பல பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து ஒரு ஹெல்த் அஃபெக்ட் ஆகத்தாங்க செய்யுது. ஏதாவது ஒரு சிலர் ஒரு சில பல பேர் வருவாங்க இல்லையா, அவங்க இப்படி தான் பேசுவாங்க இப்படி தான் பண்ணுவாங்க, நம்ம இருக்க முடியாது. சில வார்த்தைகள் ஊண்டிங்க யாராவது நம்மளை கேட்டுட்டா அப்படிங்கன்னா அது வந்து யார் கேட்டாங்க எவர் கேட்டாங்க அவன் ஃபேஸ் தெரியாத நம்மளை என்ன வேணாலும் சொல்லுவோம் அப்படின்ட்டு போயிடலாம். ஆனால் அவங்க எனக்கே இவ்வளோ வயசானவங்களுக்கே வந்து பாதிக்குதுன்னா சின்ன பசங்களெல்லாம் நிறைய பேர் கண்ட விதமாக பேசுகிறீங்க, தப்பு தப்பாக பேசுகிறீங்க, தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வேண்டாங்க, அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. யாரையுமே யாரையும் புண்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நம்ம அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி நம்ம வீட்டுக்குள்ளே வர பிரச்சனைனா பரவாயில்ல, முகம் தெரியாத ஒருத்தவங்களை போய் நம்ம வந்து வேணுக்குனே அவங்கள ஹர்ட் பண்ணிட்டு போகிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லைங்க. உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கலாம், அடுத்தவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதனால் நான் எந்த பாதிப்பும் வந்து தெரிஞ்சு நம்ம எந்த பாதிப்பும் யாருக்குமே செய்யக்கூடாதுங்க, சரிங்களா? ஏதேதோ பேசி ஏதோ போயிட்டுருக்கேன். அதனால் ஃபேஸ் அப்போ நம்ம நான் எடுத்துகிட்டேன். எனக்கு இங்கே ரொம்பவே வெயில் காலங்கிறதுனால பயங்கரமான ஒரு வெயிலுங்க, உக்கிரமான வெயில். ஆனால் இருந்தாலும் நம்ம ரூம்குள்ளே இருக்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது கோட்டை மாதிரி வீடாக இருக்கும்போது கண்டிப்பாக வெயில் வர்றதில்லை தான். இப்போ பாருங்கள், அந்த பக்கம் ஒரு போர்ஷன் இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு ரூம் இருக்குது, இந்த பக்கம் ரெண்டு ரூம் இருக்குது. அந்த எப்படி சன்லைட் வர்றதுக்கு அது ரேஸ் வர்றதுக்கு கம்மி தான். மேலே மாடியிலேருந்து நம்மளுக்கு அந்த ரேஸ் வேணால் வரும். ஆனால் ரொம்ப ஹாட்டாக இருக்கும்போது உடம்ப வந்து மோர் சாப்பிட்டுக்கிறது இப்படி தான் நாங்கள் பண்ணிக்குவோம். சில சமயத்தில் இங்கே நிறைய ஜூஸஸ்னால் இங்கே வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர்ஸ் எதுவுமே கம்மி தான். உடம்பு கெடுக்காமல் இருக்கிற மாதிரி தான் இங்கே எல்லாமே கவர்மெண்ட்டு பார்த்து வச்சுருக்கிறாங்க. எல்லா திங்ஸுமே இங்கே எல்லாமே பெஸ்ட்டாக தான் இருக்குது, ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக தான் இருக்குது. நம்ம ஊரில் காய்கறியெல்லாம் நான் பார்த்து காய்கறியை பார்த்தாலும் சரி, நான்வெஜ் பார்த்தாலும் சரி, எதை பார்த்தாலும் இங்கே ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க. அதேமாதிரி ஒரு க்ரீம்ஸை எடுத்தால் கூட அந்த க்ரீம்ஸை வந்து ரொம்ப ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக ரொம்ப ஸ்டாண்டர்டாக இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம ஊர்லேயே வரணும்னு ரொம்ப ஆசை. ஏன்னா நிறைய இப்போ க்ரீம்ஸை பசங்க யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பசங்க மீன்ஸ் பொண்ணுங்க நிறைய யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறையா கேன்சர் அதெல்லாம் போய் மாட்டிக்க வேண்டிய அவசியத்தில் நம்ம ஒரு போயிடுவோம் இல்லையா, அதை தடுத்துக்கொள்ளுங்க. அதனால் இயற்கைக்கு மாறுங்க. இயற்கை சம்மந்தமான விஷயங்களை யாராவது பேசினாங்கன்னா கவனிங்க, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க, அதுக்கு மாறுங்க. உடம்ப நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணுங்க. ஆர்டிஃபிஷியல் வேண்டாங்க, தயவு செஞ்சு ஆர்டிஃபிஷியல் யூஸ் பண்ணாதீங்க. அதை சொல்லணும் அப்படிங்கிறக்காக வேண்டி தான் இப்போ இந்த காணொலியே நான் பண்ணுறேன்.
என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Subscribe பண்ணுங்கள், Support பண்ணுங்கள். Thank you, bye. ஏன் சொல்கிறேன்னா ஸ்கின் கேன்சர்லாம் வரக்கூடாது இல்லையா? நிறையா வந்து நம்ம ஆர்டிஃபிஷியல் க்ரீம்ஸ் போடும்போது போட்டுகிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு வகையில் நம்ம பாதிச்சிருவாங்க. அதனால் ஸ்கின் கேன்சர்ஸ் எல்லாம் வருது. அதை நம்ம ஏற்படுத்திக்க கூடாது. நம்ம கருப்பாக இருந்தால் என்ன, வெள்ளையாக இருந்தால் என்ன, யாருக்கு என்னங்க, நம்மளுக்கு அழகாக நம்ம இருந்தால் போதும், சரிங்களா? இப்படி தான் சொல்லணும்னு நினச்சேன். என்னோடய anbana amma சேனலை Subscribe பண்ணுங்கள், Support பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Share பண்ணுங்கள். Thank you, bye.